இப்போ தான் நம்ம கடைக்கு நண்டு வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே பெண் நண்டுங்க, ஆண் நண்டு கொஞ்சோண்டு தான். அடுத்தது குருவிலி. குருவிலி எல்லாம் எல்லா சைஸ்லேயும் இருக்குங்க. சின்னதாகவும் இருக்குது, பெருசாகவும் இருக்குது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கண்ணெல்லாம் பாருங்கள், அப்படி பிரைட்டாக இருக்குங்க. நல்ல ருசியான மீனுங்க. அடுத்தது வெள்ளைக்கிழங்கு. வெள்ளைக்கிழங்கெல்லாம் ரொம்ப கொஞ்சம்தான் பாருங்கள், எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு. ஏன்டா நம்ம திங்கக்கிழமைக்கு வேறு கடை போடுறதுக்கு எடுக்கணும், அதனால் நீ கம்மியாக தான். அடுத்தது வெள்ளை வாவல். இதெல்லாம் நூறு கிராம் சைஸ் வாவலுங்க. எப்படி இருக்குது பாருங்க. இதெல்லாம் முழுசாக பொரித்து சாப்பிட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க. அடுத்தது பாறை, மஞ்சவரி பாறை, ப மஞ்சள் வால் பாறை இன்னைக்கு நல்லா பெருசாகவே வந்திருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. அடுத்தது நெத்திலிங்க. நெத்திலி எல்லாம் சைஸெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷுன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷு. அடுத்தது இறாலை பாருங்கங்க, அப்படியே கண்ணாடி மாதிரி அப்படியே தக தகன்னு இருக்கு. இதுவும் இன்றைக்கி நம்மளுக்கு கம்மியாக தான் இருக்குது. நம்ம ஏன் கம்மியாக எடுத்திருக்கோம் அப்படின்னா, நம்ம திங்கக்கிழமையும் கடை போடணும், அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுப்போம் அப்படிங்கிறதுக்காக தான். கொஞ்சமாக எல்லோ டெயில் சீலாங்க, சின்ன சின்னதாக. இதை எடுக்க மறந்தாச்சு.